உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காரைநகர் வெளிச்ச வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு பின்னுக்கு தெரியுது பாருங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அப்படி கட்டப்பட்டிருக்கு. அதில் போட்டும் போட்டிருக்குது. அந்த இடத்துல தான் வந்திருக்கிறோம். நீண்ட நாள் ஒரு ஆசை, இந்த வெளிச்ச வீடு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் ஆனால் ஒரு நேராக வரணும் அப்படின்னு சொல்லி ஆசை. அது மட்டும் இல்லை, அதை தெரியாதாக்கள் நீங்களும் வந்து தெரிஞ்சு கொள்ளுங்க. காணொலியின் ஊடாக நான் கொண்டே முழுமையாக வந்து காட்டுறேன். காணொலிக்குள்ள போகிறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
வளமிக்க யாழ்ப்பாண மண்ணின் சிவபூமி எனும் ஊரே காரைநகர். சைவ சமயத்தையும் தமிழையும் வளர்க்கும் மிகவும் பழமையான ஊரே காரைநகர். ஈழத்து சிதம்பரத்தை தன்னகத்தே கொண்ட ஒரு ஆன்மீக புனித பூமியே காரைநகர். காரைநகர் பாக்கு நீரினாலும் வற்றும் தன்மை கொண்ட பறவை கடலினாலும் சூழப்பட்ட ஒரு தீவாக காணப்படுகிறது. இப்படிப்பட்ட பல பெருமைகளை கொண்ட காரைநகரில் அமைந்திருக்கின்ற கோவளம் வெளிச்ச வீட்டைத்தான் இன்றைய தினம் நாங்கள் வந்து பார்க்க வந்திருக்கிறோம். காரைநகரினுடைய அடையாளங்களில் ஒன்றாக விளங்கும் இவ்வெளிச்ச வீடானது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றாக காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரித்தானியர் இலங்கையை ஆட்சி செய்த போது கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து அடி உயரம் கொண்டதாக இந்த வெளிச்ச வீடு வந்து காணப்படுகிறது. இந்த வெளிச்ச வீட்டுக்கே முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கட்டிட தொகுதி ஒன்று இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆங்கிலேயர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கட்டிட தொகுதியாக தான் காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கடல்ல வந்து எடுக்கப்படுகின்ற இந்த முருகை கற்கள், அந்த சுண்ணாம்பு கற்கள் மற்றும் அந்த செங்கற்கள், இந்த மூன்று கற்களையும் இணைத்து தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கட்டடம் தொகுதி வந்து கட்டப்பட்டிருக்குது. அதாவது வந்து பழங்கால கோட்டைகள் நீங்க வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த கோட்டைகள்ல கட்டப்படுகின்ற அந்த கற்களை கொண்டுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கட்டடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக கடற்கரைகள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வெளிச்ச வீடுகள் வந்து ஏன் கட்டி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கப்பல்களுக்கும் மீனவர்களுக்கும் வழிகாட்டுவதற்கு ஒளி உமிழும் விளக்குகள் பொருத்தி கடற்கரைகள்ல வந்து அமைக்கப்பட்டுள்ள உயர்ந்த கோபுரம் போன்ற அமைப்புகளை கலங்கரை விளக்கம் அல்லது வெளிச்ச வீடு அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து சொல்லுவோம். இந்த வெளிச்ச வீட்டினுடைய உள் பகுதி பாருங்க எவ்வளவு சேதம் அடைஞ்சிருக்குன்னு பார்க்கும்போதே பயங்கரமா இருக்கும். உண்மையாலுமே மேல் தளங்கள்ல இருந்து கீழ்த்தளம் வரைக்கும் எல்லாமே வந்து நல்லா வெடிச்சிட்டு அந்த இரும்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா உக்கி போச்சு. எப்போ இடிஞ்சு விழுமன்ற ஒரு கட்டத்துல தான் இந்த வெளிச்ச வீடு வந்து காணப்படுகிறது. உண்மையாலுமே வேதனைக்குரிய ஒரு விடயமாக தான் இருக்குது.
அழிவுறும் நிலையில தான் இப்போ இருக்குது இந்த வெளிச்ச வீடு. பழந்தமிழர்கள் கலங்கரை விளக்கத்தை அல்லது அதற்கொப்பான தொழில்நுட்பத்தை இரவில் கடலோடிகளுக்கும் மீனவர்களுக்கும் பாதுகாப்பான கரைகளை அல்லது மீனவர் குடியிருப்புகளை காட்டுவதற்காக பயன்படுத்தினார்கள் என்பதை பல சங்க இலக்கியங்களில் வந்து நாங்கள் வந்து படிச்சிருப்போம். ஆகவே வந்து இந்த மீனவர்களுக்கும் இந்த கப்பல் ஓட்டுநர்களுக்கும் வந்து கரைகளை வந்து குடியிருப்புகளை வந்து இனங்காட்டுறதுக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளிச்ச வீடுகளை வந்து அந்த நேரங்களில் வந்து கடற்கரைகளில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரையில் இருக்கிற இந்த கற்களும் அந்த கட்டடத்தில் இருக்கிற கற்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. நான் நினைக்கிறேன் இந்த கற்களை கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டட தொகுதியில வந்து கட்டுறாங்களோ என்னமோ தெரியல. பார்க்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் எனக்கு இருக்குது. இந்த கலங்கரை விளக்கமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் வந்து கடந்துட்டு கட்டி ஆகவும் வந்து ஒரு அழிவுறும் நிலையில தான் இருக்குது. மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான் இது. என்னன்னு சொன்னால் இது வந்து ஒரு தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை வந்து பாதுகாக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழர்களாகிய எங்களுடைய எல்லாருடைய கடமை. முக்கியமாக வந்து முக்கியமாக வந்து இந்த அரசியல் தலைவர்கள் வந்து கொஞ்சம் இதை வந்து நீங்கள் வந்து கவனத்தில் எடுக்க வேணும். இதை கொஞ்சம் நீங்கள் வந்து புனரமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்ததுன்னு சொன்னால் அதில் கொஞ்சம் பார்த்துக்கொண்டா எல்லாருக்குமே வந்து அது ஒரு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இதுதான் உறவுகளே இந்த கோவளம் வெளிச்ச வீட்டினுடைய ஒரு முழுமையான ஒரு அமைப்பாக இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போகலாம். நீங்கள் பார்த்தாலும் நீங்களே உண்மையாலுமே கவலைப்படுவீங்க. இதெல்லாம் பாதுகாக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நேரில் வந்து பார்க்கும்போது இருக்கும். இது ஒரு அடையாளம் தான் உண்மையாலுமே. இது ஒரு அதாவது காரைநகருக்கு வந்து இந்த காரைநகர் வெளிச்ச வீடுன்றது உண்மையாலுமே ஒரு பெரிய ஒரு ஒரு அடையாளம் தான். அந்த அடையாளம் வந்து அழிஞ்சு போகிறது தான் மனசுக்கு ஒரு வேதனையாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் இப்போ எல்லாம் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. நல்ல இயற்கையோட ஒரு ஒன்றிச்ச ஒரு பகுதியாக தான் இருக்குது. இந்த வெளிச்ச வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கும்போது அவ்வளவு பயமாக இருக்குது உண்மையாலுமே. இந்தியாவில் இருக்கிற கட்டடங்களும் வந்து பழமையான கட்டடங்கள்லாம். பின்னுக்கு வந்து கடற்கரை இருக்குது. இப்படி நிறைய இலங்கை முழுவதும் நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக என்னுடைய யூடியூப் தளத்தில் போட்டுக்கொண்டிருக்கிறேன். காரைநகர் சிதம்பரம், ஈழத்து சிதம்பரம் கோயில் போட்டிருக்கிறேன். கசூர்னா பீச் வந்து நான் போட்டிருக்கிறேன். காரைநகருக்கு நான் வந்த நேரங்களில் எல்லாம் எடுத்த காணொலி எல்லாம் எல்லாம் போட்டிருக்கேன். தொடர்ச்சியாக அதுகளையும் வந்து பாருங்கள். மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய சப்போர்ட் ஒன்று தாங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக ஓடியாடி காணொலிகள் போடுறதுக்கு எங்களுக்கு ஆசையாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.